இக்கோவில் திருவாவடுதுறை ஆதீனத்தின் கட்டுப்பாட்டில் உள்ளது. திருவாவடுதுறை ஆதீனம் மரபுள்ள ஆதீனம். ஒரு கோவிலுக்கோ ஒரு ஊருக்கோ போகிறது பெருசு இல்லை, இங்கே என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். பிரயாணம் ஒரு பயனுள்ளதாக இருக்கணும். வந்த மூடன் ஓடக்கூடாது. ஆலயங்களாலே சிறப்புகள் இருக்குது. ஆவுடையார் கோயிலில் மட்டும் சிறப்பு இல்லை, அனைத்து ஆலயங்களிலும் சிறப்பு இருக்குது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் பெரிய கோவில் இது, சிறப்புகள் அதிகம் உள்ள கோவில் இது. இங்கே பார்க்க வேண்டிய சிறப்புகள் திருவாசகத்தில் 51 பதிகம், அதில் முதல் பதிகம் சிவபுராணம், அதில் 95 வரி 95 சிறப்பு இருக்குது இந்த கோயிலில். அதுக்கு மேலேயும் சிறப்பு இருக்குது. மாணிக்க வாசகர் திருவாசகம் மட்டும் பாடலை, திரு கோவையாரும் பாடியிருக்கார். ஆண்டாள் பண்ணது பாவை 30 பாட்டு, இவர் பண்ணது கோவை 400 பாட்டு. அதுக்காக ஒரு 16 பாயிண்ட் வச்சுருக்கேன். அது எப்போ வெளியே வரும்னு சாமிக்கு தான் தெரியும். கோயிலுக்குள்ளே வந்த உடனே சாமியை பார்க்கலாம். எல்லா ஊர்லேயும் கோயிலுக்குள்ளே போய் சாமியை பார்க்கணும். இந்த ஊரில் வீதியிலேருந்தே சாமியை பார்க்கலாம், எந்த தடங்களும் இல்லை. சாமியை மட்டும் பார்க்கறது பெருசு இல்லை. மேலாக ராஜகோபுரத்துக்கு கலசத்தையும் பார்க்கலாம். சுவாமியும் ராஜகோபுரமும் ஒரே டைப்பில் வழிபடுறது ஒரு பெரிய சிறப்பு. அந்த சிறப்பு வந்த உடனே இந்த ஊரில் காமிச்சிருக்காங்க. மேலாக ரெண்டு பொம்மை, குரங்கு உடும்பு தெரியுதா? குரங்கு வந்து மனிதனுடைய மனநிலைக்காக பலவித எண்ணங்கள் பலவித ஆசைகள் உள்ளது மனது. மனமொரு குரங்கு, நல்லா சொல்லுங்க குரங்கு.
குரங்கு.
அந்த குரங்கு மனதை உடும்பு வந்து பிடிக்க புரிய விடாது. பலவித எண்ணங்கள் உள்ள குரங்கு போன்ற மனதை உடும்பு புரியா இறைவனை வழிபட போகணும்னு உலகத்தில் எத்தனை கோயில் இருந்தாலும் வழிபாட்டு முறையை சொல்லிக் கொடுத்த கோயில் இந்த கோயில். மெதுவாக வாங்க. கையில் என்ன இருக்கும்?
வேலு.
வேல் இருக்கும். வேலாயுதன்னு பேருங்க. முருகனுக்கு வில்லோட காமிச்சிருக்கான். வில்லுக்கு அதிபதி ராமன், அர்ஜுனன், மன்மதன். முருகனுக்கும் வில்லு ஒன்று இருக்கான். எல்லா ஊர்லேயும் வேலவர், இங்கே வில்லவர். வித்தியாசமே மெயின் நோக்கம், காப்பி அடிக்கப்படாது. வாங்க. மூர்த்தி சிவன் கோயிலில் இந்த பக்கம் எப்படி இருக்கும் தெரியுமா? தெற்கு பார்க்க ஆழ்மரத்தடியில் அட்டனக்கால் பொண்ணு சின்மத்தில் உட்கார்ந்துருக்கும்.
தெற்கு பக்கம். ஆமா.
இந்த உட்காரல நின்னபடி கையில் சின்மத்தில் இல்லை வீணை, மேலே ஆலமரம்ல சப்த ரிஷிகள். இது கிழக்கு பார்க்க. எல்லாமே வித்தியாசம், வித்தியாசமே மெயின் நோக்கம். எல்லா கோயிலையும் இருக்குது. இந்த வேலைப்பாடு ஒரு சிறப்பானது. கம்பியெல்லாம் வரப்போகுதுன்னு 6 வகை கம்பியை கல்லு காலத்துலேயே அடித்து காமிச்சிருக்கான். ரவுண்டு கம்பி, சதுர கம்பி, 8 பட்ட கம்பி, முறுக்கு கம்பி, 10 பட்ட கம்பி, 6 பட்ட கம்பி, 6 ராட்ஸ் வெரைட்டிஸ் கல்லில் அடித்து காமிச்சிருக்கான். எல்லாம் இப்போ இரும்புல வந்துருக்கு. இதை மரச்சட்டை மாதிரி நினச்சிட்டு வளையம் போட்டு ஆணி அடித்து டைட் பண்ண மாதிரி ஒவ்வொரு கட்டையிலையும் ஒவ்வொரு பூ வேலைப்பாடு. இது கொடுங்கைங்கிறோம், கல் தாழ்வாரம், வீட்டு கம்பு கட்டி கீத்து கட்டுறோம், கை அடித்து ஓடு போடுறோம்.
ம், ம்.
உழைப்பு உழைப்பு உழைப்பு. அந்த காலத்தில் நடராஜா எந்த கால் தூக்கி போட்டார் தெரியுமா?
இடது காலு.
நடராஜா இடது கால் தூக்கி போட்டார். இடது பதம் தூக்கி ஆடும்னே பாட்டு. ஒரு சின்ன வித்தியாசம். பாண்டியராஜா சாமிகிட்ட பேசியிருக்கான், ஏன்ப்பா இடது காலையே தூக்கியாரு எல்லா இடத்துலையும் உனக்கு கால் வலிக்கலையான்ற அன்பின் வெளிப்பாடு. ஒரு பக்தன் கேட்டதுக்காக வலது கால் தூக்கி ஆடிய நாடு பாண்டிய நாடு. இது பாண்டிய நாடு. இந்த ஊருக்கு வலது கால் தான் கரெக்டு. மறுபடியும் என்ன பாருங்கள், பாதம் தரையில் இருக்குது, தூக்கி போட்டால் பாதம் மேலே போய் தான் அமைப்பு. மதுரையில் காலை தூக்கியாலும் மதுரையில் இப்படி காமிச்சிருக்காங்க காலை, சில ஊரில் இப்படி காமிச்சிருக்காங்க. இது மாதிரி கால் தூக்க முடியாது. இதில் வேறு எங்கேயும் கிடையாது.
சாமி நடனம் ஆடினா மத்தம் அடிக்கிறது யாரு? என்ன மத்தளம் நந்தி தான் அடிப்பார். இங்கே ஆஞ்சநேயர் மத்தளம் அடிக்கிறாரு. இது எல்லாமே வித்தியாசம். பழமைக்கு பொறுப்பு அரசாங்கம், பழமையை பாதுகாக்க வேண்டியது கவர்மெண்ட்டு.
ம்.
சாமி காலத்துக்கு ஆட ஊர்த்த தாண்டவம். பெண்ணுனாலே ஆட முடியும், பெண் காலத்துக்கு ஆடப்பட கட்டுப்பாடு பெண்களுக்கு ஜாஸ்தி அந்த காலத்தில். தன்னால் முடியலையேன்னு எங்களை நம்மளால் முடியலை, நம்ம என்ன பண்ணுவோம், திட்டுவோம், அடிப்போம். அவங்க கையை சொடக்கு போடுவாங்க, சேலை சுருக்கம், கையை தொங்க போடும்போது இந்த 3 நரம்பு. உழைப்பு உழைப்பு உழைப்பு. சேஷத்தில் பெருமாளுக்கு தான் முதல்ல, அவங்களாம் பாகுபாடு கிடையாது. குடலை உருவி மாலை போட்டிருக்காங்க நரசிம்மர். குடலை கீறும்போது கை வாகு, குடல் வெளியில் வந்துருக்கு. ஒரு வெயிட் ஏற்றும் போது முழங்கால் எலும்பு. இந்த கிருதாங்கிற நாகரிகம் இரணியனே சொல்கிற சைட் பாண்ட். இப்படி வா, இங்கே பாதத்தில் நரம்பு இப்படி வந்து கிட்டக்க வா, பாதத்தில் நரம்பு, நரம்பு எலும்பு, கூர்மையான நகங்கள், வேலை அக்கறை.
ம்.
நம்ம கீழே பண்ண மண்டபம் ஒரு சிறப்பு. மதுரை, சிதம்பரம், ராமேஸ்வரம் எல்லா இடத்துலையும் ஆயிரக்கால் மண்டபம் 1000 தூண் விட்டு கட்டியிருக்கான். இந்த ஊரில் இதில் 500 தூண் அடுக்கியிருக்கான். 1 2 3 4 5 6 7, 1 2 3 4 5 6 7, இதில் 500, அதில் 500, ரெண்டே தூண் ஆயிரக்கால் மண்டபம். செய்யாத செய்யறது தான் சிறப்பு. செயற்கரிய செய்வார் பெரியர். இப்படிவா, இங்கே சதம் மடிப்பு, கால் பள்ளம்.
ம்.
அங்கே பார்க்கலாம், இங்கே வா, இந்த பள்ளம். உழைப்பு உழைப்பு. இப்போ தான் களவாணித்தனம். கரண்ட கால் சவை, மடிப்பு பிடிப்பு, கால் மூட்டு, முழங்கால் எலும்பு, மூட்டு எலும்பு.
ம்.
வேலையில் அக்கறை, வேலையில் அக்கறை. அப்போ இப்போ எல்லாங்கிற அனைத்துங்கிற மஞ்சள் கொண்டு கிட்ட மஞ்சள் கொண்டு லேசாக இருக்குது. என்னை பார்க்க அந்த வேறு அழிஞ்சு வச்சு நெட்டுக்கு போட்டுருக்கு ஓரமாக போகணும்னு.
ம். ம்.
வீரபத்திரர், அகோர வீரபத்திரர், ரண வீரபத்திரர், தட்சன் மதம், யட்சன் மதம்.
ம்.
இவருடைய வீரபத்திரர் இந்த பகுதியிலே வேறு எங்கேயும் கிடையாது.
ம். ம்.
என்ன பார், சிவாலயத்தில் அப்படி ஓரமாக இல்லை. இவ்வளோ விளக்கரிவார் கோயிலில் யார் போடுறாங்க? இங்கே எல்லாம் போகிறான். திருநெல்வேலியிலேருந்து ஒருத்தன் போடுறான் கோயிலுக்கு கூட போடுற நல்லதுன்னு. திருநெல்வேலியிலேருந்து ஒருத்தன் போடுறான் காலையில். சாயந்தரம் ஈரோட்டிலேருந்து ஒருத்தன் போடுறான். கோயிலுக்கு அடுக்கு தீபம், ஜோதியை காமிச்ச ஒரு எவ்வளோ அழகாக இருக்குது பாரு. சிவாலயத்தில் நந்தி பலிபீடம் இருக்கும். நந்தி கொடிமரம் பலிபீடம் இல்லாத ஒரு சிவன் கோயில் உலகத்திலேயே இந்த ஊர் தான். ரெண்டாவது, சாமிக்கு உருவம் கிடையாது, உட்காந்து பீடம் தான் இருக்குது. மேலே லிங்கம் இல்லை. மேலே லிங்கம் இல்லாமல் இருக்கிற மாதிரி கவசம் வச்சுருக்காங்க அந்த மேடை மேலே. சுவாமி பேர் ஆத்மநாதர்னு பேர். ஆத்மானா உயிர், நாதன்னா தலைவன். உலகத்தில் உள்ள உயிர்களுக்கெல்லாம் ஒரு தலைவராக இருக்கார். நம்ம உயிருக்கு நம்முடைய உடம்பு வடிவம், சுவாமிக்கு கோவலை தான் வடிவம். கற்பூரத்தை சாமியோட காமிச்சு எல்லா கோயிலும் வெளியில் கொடுப்பாங்க, தொட்டு கும்பிடலாம். இங்கே கற்பூரத்தை சாமியோட காமிச்சு அங்கேயே வச்சுருவாங்க, வெளியில் தரமாட்டாங்க, தொட்டு கும்பிட முடியாது.
சுவாமிக்கு முன்னாடி பெரிய சதுர கல் இருக்குது. இந்த கல்லில் சாத்தப்பட்டு ஆவி பறக்க நிவேத்தியம். ஆவி உடையார் கோயில் மறுபெயர். புழுங்கலரிசி முளைக்கீரை பாகக்காய் தான் சாமிக்கு நிவேத்தியம். சிவன் கோயில் கிழக்கால் மேற்கே இருக்கும். இது தெற்கு பார்த்த சிவாலயம். தட்சிணாமூர்த்தி இல்லாத சிவாலயம். பிரதோஷம் இல்லாத சிவாலயம். நந்தியிலே பிரதோஷம் இல்லை. சுவாமிக்கு எப்படி உருவம் இல்லையோ அது மாதிரி அம்பாளுக்கும் உருவம் கிடையாது. கல்லுனால ஜென்மேல ஒரு ஓட்டை வழியாக பார்த்தா அம்பாளுக்கு பாதம். அம்பாள் பேர் யோகா அம்பாள்னு பேர். சுவாமிக்கு பின்னாடி வளைவு தீபம் தெரியுப்பார். அதில் 27 விளக்கு இருக்குது. அதை நட்சத்திர மாலைங்கிறோம். அதுக்கு மேலே சிகப்பு மஞ்சள் பச்சை முன்னோட கிட்ட போய் பார்க்கலாம். அக்கினி சூரியன் சந்திரன் நட்சத்திரம் இதெல்லாம் சாமிக்கு கட்டுப்பட்டதுன்னு காமிச்சிருக்கான். நம்ம நடந்தால் நம்மளுடைய நிழல் போய் சுவாமி மேலே படும். அது மாதிரி கட்டடக்கலை ஆய கலைகள் எத்தனை?
24.
64. அதில் கட்டடக்கலையும் ஒன்று. நிழல் படணும்னா என்ன வேணும்? வெளிச்சம் வேணும். வெளிச்சம் வந்தால் தான் நிழல் வரும். சூரிய வெளிச்சம், ஆகாய வெளிச்சம், வடக்கு வெளிச்சம், எந்த வெளிச்சம் இல்லாமல் நீ கோயிலுக்குள்ளே எங்கே நின்னாலும் காலம்புற 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் உன்னுடைய நிழல் சாமி மேலே படும். இப்படி வா, கையை கீழே போடும்.
ம்.
இது தெற்கு, தெற்க சிவலிங்கம் வரவே வராது. ஆகாய வெளிச்சம் இல்லை. சாமி நோக்கி வெளிச்சம் போது இங்கே பாருங்க கை நிழல்.
ம்.
சட்டையில் யார் லைட் அடிக்கிறா? இந்த காலேஜில் படித்தான்.
ம்.
தெரியுதா? இது வந்து சவுத்து, இது நார்த்து. வடக்கு சிவலிங்கம் எந்த ஊர்லேயும் கிடையாது. எங்கே நின்னாலும் நிழல். இது இன் ஈஸ்ட்டு. எங்கே நின்னாலும் நிழல். கொட்டி கிடக்கு. இவருக்கு சட்டை கருப்பு, கருப்புலேயே
ம். ம்.
கொட்டி கிடக்கு. பார்க்க நாதி இதெல்லாம் இங்கே உள்ள மக்கள் பார்க்கணும். எல்லாம் தெரியுதா? நீங்கள் வடுக்கு தீபம் தெரியுதா?
ம். ம்.
இங்கே உள்ள சாமி பேர் நந்தீஸ்வரர் மாணிக்க வாசகர்னு பேர். என்ன பேர்?
நந்தீஸ்வர மாணிக்கவாசகர்.
மனிதனுக்கு மறுபிறப்பு உண்டா? ஒரு கேள்வி. மனிதன் இறக்குறான், எரிக்கிறான், புதைக்கிறான் தான் நமக்கு தெரியும். இறந்தவங்களுக்கு பிறப்பு உண்டா தெரியாது. இறந்தவங்க செய்கிற நல்லது கெடுதலுக்கு தக்கன 7 பிறப்பு மனுஷனுக்கு நிச்சயம் உண்டு. சாட்சி மாணிக்க வாசகர். முற்பிறவி இவர் நந்தி. அவர் பண்ண தப்புக்காக மனுஷனாக பிறந்திருக்கார். அதனால தான் நந்தி கிடையாது. கோயிலுக்குள்ளே போனால் எந்த சாமியை முதல்ல கும்பிடுவோம்?
விநாயகர்.
பிள்ளையாரை கும்பிட்டு தான் வழிபாடு துவக்கம். ஆனால் இந்த ஊரில் வித்தியாசம். கோயிலுக்கு வந்தாச்சுன்னா முதலிடம் பக்தர் தான், முதலிடம் தொண்டர் தான், முதலிடம் மாணிக்க வாசகர் தான், முதலிடம் மனிதன் தான். இவர் கும்பிட்டு தான் கோயிலுக்குள்ளே போகணும். கிடுகிடுன்னு ஓடக்கூடாது.
ம்.
உலகம் முழுவதும் பிள்ளையாருக்கு முதலிடம், ஆவுடையார் உள்ள பக்தருக்கு முதலிடம், பிள்ளையாருக்கு ரெண்டாவது இடம். இந்த ஊரில் எல்லா ஊர்லையும் திருவிழா நடக்கும். சுவாமிக்கு நடக்கும், அம்பாளுக்கு நடக்கும். இங்கே ஃபெஸ்டிவல் நடக்கிறது மாணிக்க வாசகருக்கு. எல்லா ஊர்லேயும் தேரில் வரும் சுவாமி வரும், அம்பாள் வரும். இங்கே தேரில் வருது மாணிக்க வாசகர். உலகம் முழுவதும் சுவாமி அம்பாளுக்கு திருவிழா, இந்த ஊரில் மாணிக்க வாசகர் திருவிழா, மனிதனுக்கு திருவிழா உலகத்திலேயே இந்த ஊரில் தான். இங்கே பல நாட்டு குதிரைகள் வந்து இருக்குது. அதனால தான் குதிரை வாங்க வந்தது. இது மராட்டிய குதிரை, இது கிரேக்க குதிரை, அது கேரள குதிரை, அது அரேபிய குதிரை. பல நாட்டு குதிரை இங்கே வந்துருக்கு. கட்டடங்கள் கட்டுறோம். எவ்வளோக்கு எவ்வளோ ஃபவுண்டேஷன் வருமோ கட்டுற ஸ்ட்ராங்காக வரும். ஒரு கம்பு தரையில் நிற்காது. பள்ளம் பறிச்சா தான் கம்புன்னு இருக்கும். கம்பு தரையில் வச்சு கட்டியிருக்கான், ஃபவுண்டேஷன் கிடையாது.
எந்த காலேஜில் படித்தான்? பிஇ படிக்கிறார். பிஇ தந்தையெழுத்து கட்டிருக்காங்க. முன்னோர்கள் மூளை உள்ளவர்கள். நமக்கெல்லாம் மூளை மூளையில் இருக்கும். டிசைன் எல்லா தூண்களையும் டிசைன், சும்மாவே இருக்காது. எல்லா தூண்களையும் டிசைன், எல்லா தூண்களையும் டிசைன் டிசைன். இங்கேருந்து வர்றவர்களுக்கு இங்கே பீம் இருக்குது, இங்கேருந்து வர்றவர்களுக்கு இங்கே பீம் இருக்குது. இங்கே பீமே கொடுக்குற கல் அப்படியே இருக்குது. பீம் இல்லாமல் கல் பாட்டிருக்கான். ஃபவுண்டேஷன் இல்லை, பீம் இல்லை. இப்போ பிஇ படிக்கிறா, பிஇ. இந்த கோயிலை கட்டினவர் திருவாசகங்களை பாடினவர், எழுதினவர், எழுதின சிவபெருமான். இவர் மதுரைக்கு பக்கத்தில் உள்ள திருவாதவூருங்கிற ஊரில் பிறந்திருக்கார். மேலூர்லேருந்து 8 கிலோமீட்டர். இவர் மதுரையை அரசாண்ட மன்னன் அரிமர்த்தன பாண்டியன்கிற ராஜாட்ட மந்திரியாக இருந்திருக்கார். ராஜ்யத்தில் குதிரை குறைஞ்சோன்னா மன்னன் பணத்தை கொடுத்து குதிரை வாங்கிட்டு வர சொல்லி சொல்கிறார். குதிரை வாங்குறதுக்காக மாணிக்கவாசன் இந்த பக்கம் வர்றார். புராண பெயர் இந்த ஊருக்கு திருப்பெருந்துறைன்னு பேர். இவர் பாடின நூல் திருவாசகம். அதில் திருப்பெருந்துறை ஒரு சிவனேனே வருது. துறைங்கிறது பெரிய துறைமுகத்தை குறிக்கும். இது ஒரு காலத்தில் பெரிய துறைமுகமாக இருந்திருக்கு. அதனால இங்கே பல நாட்டு குதிரைகள் வந்திருக்கு. அதனால அவர் இங்கே குதிரை வாங்க வந்திருக்கார். குதிரை வாங்க வந்து ஒரு சாமியை பார்த்துருக்கார். சுவாமிக்காக இந்த பணத்தை வச்சு கோயிலை கட்டியிருக்கார். கடவுளை நம்பினோர் கைவிடப்படார்.
கைவிடப்படாது.
கடவுளுக்காக மாணிக்கவாசகர் கோயில் கட்டுறார். கடவுள் கோயில் கட்டின மாணிக்கவாசகருக்காக நரியெல்லாம் குதிரையாக மாற்றி கொண்டு கொடுத்ததாக வரலாறு பாடல்களில் நரிதனை பரியாக்கின்னு வருது. இது திருப்பெருந்துறைங்கல் சாட்சியாக கோட்டைப்பட்டினம், மீமிசல் தொண்டி, ராமேஸ்வரம், கிழக்கு கடற்கரை.
வழிபாடு.
மாணிக்கவாசகர் வாழ்ந்தது 32 வயசு.
ம்.
மாணிக்கவாசகர் கட்டினது சாமி சன்னதி மட்டும். இதெல்லாம் வேறு காலம். மாணிக்கவாசகர் காலம் கிபி 3 இப்போ 2025, 2000 ஆண்டு பழமையான கோவில். மாணிக்கவாசகர் மறைந்தது சிதம்பரத்தில் பெரிய ஜோதி கண்டு ஜோதியில் அவர் மறைந்ததாக வந்திருக்கேன், வழிபாட்டுக்கு வந்திருக்கேன், சேவிக்க வந்திருக்கேன்.
ம்.
எல்லாம் நல்ல வார்த்தை.
ம்.
என்ன
நந்தி
தேட்டருக்கு எதுக்கு போவேன்?
படம் பார்க்க.
படம் பார்க்காம சாமியை பார்க்கணும்னு வச்சுக்க.
ம்.
ஏன்னு கேட்டால் மாணிக்கவாசகர் இங்கே வராரு, சாமி அவரை பார்க்க வந்தோட அது கோயில் இது இல்லை, 1 கிலோமீட்டரில் இருக்குது ஆதி கைலாசநாதர் கோயில்னு.
ம். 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 ம்.
பக்தர் மாணிக்கவாசகர் வராருன்னு சாமி அவரை தேடி வந்து காட்சி கொடுத்துருக்கு. மாணிக்கவாசகன் பக்தன் தான், நம்மளும் பக்தன் தான். நம்ம சாமி அவரை தேடி வந்து காட்சி கொடுத்துருக்கு. பெருமாள் மார்பில் என்ன இருக்கும்?
பெருமாள் மாவுல.
மகாலட்சுமி. அங்கே ஒரு பெருமாள் இருக்குது, பெருமாள் மார்பில் சிவலிங்கம் இருக்குது.
ம்.
சொல்கிற புரியுதா? பெருமாள் சொல்லித்தான் வந்திருக்கார். மறுபடியும் கேள்வி, சாமிகிட்ட பிரார்த்தனை விடலாமா கூடாதா?
கூடும். பண்ணலாம். பண்ணலாம், பண்ணலாம்.
பண்ணலாம், தப்பு இல்லை. அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும், ஆர்வீர்க்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். இன்னொரு ஆள் ஒருமையுடன் நிலை திருமணம் இருக்கின்ற உத்தமிர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை எல்லாம் வேண்டுதல். நான் மாணிக்கவாசகர் வேண்டாதாள் சாமி என்ன வேணும்னு கேட்கிறார். வேண்டத்தக்கதை அறிவை நீ, வேண்ட முழுதும் தருவை நீ, வேண்டும் பரிசு அவருடைய கிஃப்ட்டு அது உன்னுடைய இருக்குங்கிறார். அடியார்களையே கேட்காதால அவர் ஒரு ஆள் தான். எல்லாருமே கேட்குற ஆள் தான். நம்மளேருந்து கை கொடுத்துன்னு பொம்மையிலேருந்து எல்லாம் கேட்குற ஆள்.
அவ்வளோதான். எந்த கோயில் போனாலும் முதல்ல தீர்த்தம் பார்க்கணும். எவ்வளோ தீர்த்தம், அக்னி தீர்த்தம். அதுக்கடுத்து ஸ்தலம் விட்டு சுற்றணும். இங்கே இவ்வளோ மரம், குருந்த மரம். ஆனால் திருப்பணி வேலை நடக்க அதெல்லாம் பார்க்க முடியாது. கல்சங்கிலி இருக்குது, இசை தூண் இருக்குது, இதெல்லாம்
எல்லாமே வித்தியாசமாக இருக்கும். இப்படி அடிச்சிருக்காங்க பாருங்க. அசால்ட்டாக உடைக்கிறாங்க.
செயின் மாதிரியே இருக்கப்பா.
ஆமாம்,
இல்லை, கல்லில் எப்படி சங்கிலி மாதிரி இருக்குது?
மனிதன் வாயில நிறைய விஷயம் இருக்குண்ணே. இந்த உளி செஞ்சாங்கல்ல இந்த சிலையெல்லாம், அதுவும் எங்கனே இருக்கு. ஆனால் எங்கனே இருக்குன்னு தெரியல. செஞ்ச உளியெல்லாம் இருக்கு இங்கே. தானே நிற்கிது, எதுவுமே பூசலை, சும்மா தான் நிற்கிது.
ஓ, சும்மா அப்படியே நிற்கிதா? ம்.
தெரியுது பார்த்தியா?
ஆமாம்.
இங்கே துவாரபாலர்கள் இருக்கா?
ம். தெரியுது தெரியுது.
அங்கே ரெண்டு துவாரபாலர்கள் இருக்கு பாரு.
தெரியுது.
அதுக்கு எதிர்த்தாப்புல 3 பிள்ளையார் இருக்குது.
ம்.
பிள்ளையாரை சுற்றினா குளத்தை பார்க்கலாம். கோயில் இருந்தால் தீர்த்தம் பார்க்க முடியும்.
ம்.
அது இருந்தால் போய் பாரு. அது பார்த்து நேராக உள்ளுக்குள்ளே சாமியை கும்பிடு. சாமி கும்பிட்டா 2 லைட் எரியிற மண்டபத்தில் இந்த பக்கம் அரிமளத்தில் பாண்டியன் சிலை, இந்த பக்கம் நிறைய குதிரை அமைச்சன் சாமியாக மனுஷனாக குதிரை ஓட்டியாக பார்க்கலாம்.
ம்.
எல்லா ஊர்லேயும் சிவலிங்கம் இங்கே குதிரை ஓட்டியாக உட்காந்துருக்காரு. ஏற்றாப்புல ஒரு மண்டபம் இருக்குது. அதுக்கு முன்னாடி 5 தூணில் நவக்கிரகங்கள் இருக்குது. மண்டபத்தின் நிலப்படியில் நட்சத்திரத்து வடிவம் அமைச்சிருக்கான். ஆகாயத்தில் புள்ளி புள்ளியாக இருக்கிற நட்சத்திரம் அமைச்சிருக்கான். உள்ளுக்குள்ளே போனால் பச்சளை ஓவியங்கள் இருக்குது. என்ன பச்சளை ஓவியத்தை பார்த்துட்டு கடைசியில் தான் நவக்கிரகம் சுற்றணும். சுற்றிட்டு அந்த துவாரபால்கிட்டே வடக்கு நோக்கி விழுந்து போர்டு போட்டிருக்காங்க. இங்கே தான் விழுந்து வணங்கணும். கண்ட இடத்துல விழுந்து வணங்கக்கூடாது. சன்னதியில் விழுந்து வணங்கக்கூடாது, நடபாதையில் விழுந்து வணங்கக்கூடாது, கொடிமரத்தில் தான் விழுந்து வணங்கணும். இங்கே கொடிமரம்லாம் இந்த இடத்த கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். வாழ்க்கை வளமுடன்.